அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அன்பு சகோதரர்களே, அதாவது நாம் என்ன பேசுகிறோம் என்று சொன்னால், ஜென்னாவுக்கெல்லாம் ரெண்டு குவாலிஃபிகேஷன்களை கேட்குறான். ஒன்று பொறுமை, அடுத்தது தியாகம். அந்த ரெண்டுக்கும் நாம் கிராஜுவேட் எடுக்கணுமெண்டா, பிஹெச்டி முடிக்கணுமெண்டா, அதுக்குரிய பல்கலைக்கழகம் தான் துனியாவுடைய வாழ்க்கை. இதில் நாம் சந்திக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் கடந்து போகிற நேரம் நமக்குள்ள பொறுமை மூமினாக இருந்தால் அதிகப்பெறும், நமக்குள்ள உள்ள தியாகம் அதிகமாகிவிடும். இந்த ரெண்டும் ஒரு இடத்துக்கு வருகிற நேரம் நாம் ஜென்னாவுக்கு குவாலிஃபைட் ஆகிறோம். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை நீங்கள் நிறைய படித்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்கிறேன், கொஞ்சம் வீட்டில் உட்கார்ந்து சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபி என்று சொல்லி சூரா இப்ராஹிம் என்று இருக்கிறது. அந்த இப்ராஹிமில் அவர் பிறந்தது, வளர்ந்தது, ஸ்கூல் போனது, அவர் டீச்சர் பேர், உம்மா பேர், வாப்பா பேர் எதுவும் இல்லாமல், அதாவது குர்ஆன் நெடுகிலும் இப்ராஹிம் நபியை நீங்கள் பற்றி பார்க்கிற நேரம் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் அல்லாஹ் ஏன் ஹைலைட் பண்ணி சொல்கிறான் தெரியுமா? அவர் ஜென்னாவுக்கு கொடுத்த விலை எவ்வளவு என்று காட்டுவதற்கு. முதல்ல சின்ன சிறிய இப்ராஹிம் தன்னுடைய வாப்பாவோட எடுத்து எரிஞ்சு பேசல, என்ன வாப்பா அப்படி பேசல, யா அபத்தி. நீங்க குர்ஆன் எடுத்து நீங்க கவனமா பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட அவர் மகனை பார்த்து யா புனை என்று பேசல, என் அருமை மகனே என்று பேசல. ஆனால் இப்ராஹிம் நபி யா அபத்தி என்று பேசுறார். இதே ஆப்போசிட்ல நீங்க பாத்தீங்கன்னா நூஹ் நபி அவர் கப்பல்ல ஏறுறார். அவரு இப்ராஹிம், அதாவது அப்ப வாப்பா புள்ள, இப்ப அந்த இதுவும் வாப்பா புள்ள. அப்ப மகனை பொறுத்தளவுல அவர் அல்லாஹ்வுடைய தீன்ல இருந்து வாப்பாவை அழைப்பு விடுகிறார், யா அபத்தி. ஒரு மூமினுக்கு பேசுவதற்கு ஒரு முறை இருக்கிறது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இதே மாதிரி நூஹ் நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷ பிரச்சாரம், இன்னி தாவுத்து கௌமி லைல வனஹாரா, இரவு பகல் பார்க்காமல் அல்லாஹ்வுடைய பாதையில் அழைக்கிற நேரத்தில் கூட தன் மகன் செவிமடுக்கல, மனைவி செவிமடுக்கல. அவர்கள் மனைவியை பொறுத்தவரை நரகவாசி என்றே சொல்கிறோம். நூஹ் நபியுடைய மகன், மனைவி நரகவாசி. தன்னுடைய குடும்பத்தில் ரெண்டு பேரை அவங்க இழந்திருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், மரபல்லாஹு மஸலல்லதீன கஃபரு, காஃபிர்களுக்கு உதாரணம் யாரு தெரியுமா? இந்த லூத்துடைய மனைவியும் நூஹுடைய மனைவியும். கானத்தா தஹ்த அப்தைனி மின் இபாதினா சாலிஹைனி, அவர்கள் இருவரும் என்னுடைய சாலிஹான அடியாருடைய மனைவிமார்கள். ஃபஹானதாவுமா, அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள். வலம் யுக்னி அன்ஹுமா மினல்லாஹி ஷையா, அந்த ரெண்டு நபிமார்களாலும் தன் மனைவிமார்கள் விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாமல் போய்விட்டது. வகீல துகுலன் நார மஅத்தாகிரின், போங்க நரகத்துக்கு போறவங்களோட சேர்த்து போங்கடி நரகத்துக்கு என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அதாவது நூஹ் நபியுடைய இந்த சப்ஜெக்ட பாருங்க, உம்மா புள்ளவன், உம்மா நரகவாசி, பாப்பா அதாவது மாப்பிள்ளை பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப இவர் எப்படி பேசுறாரு தெரியுமா? நூஹ் நபி யா புனைய இருக்க மானா, நல்லா பாருங்க, அவன் யா அபத்தி என்று சொல்லல, அவன் யா அபத்தி சொல்லல, அவன் மகன்காரன் பாப்பாவோட வாய் அடிக்கிறான். பாப்பா கூப்பிடுற, யா புனைய அருமை மகன் இருக்க மானா, என்னோட ஏறுப்பா, வலா தக்கும் மால் காபிரி, காபிராகாதப்பா. அவன் சொல்றான் சாவி இலா ஜபலி யஸ்முனி மினல் மா, இந்த மலைக்கு மேல ஏறி என்ன காத்துக்கொள்ள எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துக்கோங்க. வஹால பைனஹுமுல் மௌஜ், ரெண்டு பேரும் பேசுற நேரம் நடுவுல ஒரு அலைய தலையில போட்டான் அல்லாஹ். கண்ணு முன்னாடி புள்ள மௌத்தாச்சு, கண்ணு முன்னாடி மகன் செத்து போறான். அதாவது அல்லாஹ் சொல்ற வக்குலியல் அம், கதையை முடித்து விட்டோம். ஃபஸ்தவத்தனல் ஜூதி, ஜூதி மலையில் கப்பலை நிறுத்தினோம் என்கிறான் அல்லாஹ். என்ன அல்லாஹ் சொல்லி தருகிறான்? ஏன் குர்ஆனில் நபிமார்கள் செய்த சிக்ர் இல்லை? நபிமார்கள் செய்த தனிப்பட்ட வாழ்க்கை அவர்கள் அது மறைமுகமாக மிகவும் பக்குவமாக எனக்கும் என் இறைவனுக்கு மட்டும் தெரிந்தால் போதும் என்று செய்தால் அதை அல்லாஹ் சொல்லவில்லை. எதை சொன்னான் தெரியுமா? ஹைலைட், வாழ்க்கையில் முக்கியமான வீடியோ கிளிப்புகளை கட் பண்ணி கட் பண்ணி குர்ஆன் அல்லாஹ் கொண்டு வந்து போட்டான். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நபிமார்களும் அவர்கள் ஜன்னாவுக்கு கொடுத்த வேலை அவங்க குடும்பம், அவங்க நேசிச்ச புள்ள, அவங்க கண்ணு முன்னாடி சாகிற நேரம் மனசு கேட்கல. யாரம் இன்னபனி மின் அஹ்லி. நூஹ் நபி கப்பல் ஏறி கப்பல் போகுது. இப்ப எல்லோரும் சந்தோஷமா நிக்கிறாங்க. ஜூதி மலையில கப்பல் நிப்பாட்ட பொழுது இவருடைய கல்பு காப்பாற்றப்பட்டோம் என்பதை தாண்டி என் மகன் மூழ்கடிக்கப்பட்டான் என்று வேதனையில நிக்கிற நேரம் கடைசி சான்ஸை பயன்படுத்துறார். யா அல்லாஹ் ரப்பே இன்னபனி மின் அஹ்லி, என்னுடைய மகன் என் குடும்பம் தானே யா அல்லாஹ், ஏண்ட புள்ள தானே யா அல்லாஹ். அவர் என்ன நினைக்கிறாருண்டா, எனக்கென்று அல்லாஹ்ட்ட தனியான ஒரு இடம் இருந்தா என் புள்ளைக்கு அதை வச்சு பேசி பார்ப்போமே. அல்லாஹ் சொல்றான், நோ இன்னஹு லைஸ மின் அஹ்லி, அவன் குடும்பமே இல்லனு, அவன் காபிர், அவனை பத்தி பேசக்கூடாதுன்ட்டான். அன்றைக்கு வாயை பொத்தினார் நூஹு நபி. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் சில சொந்தங்கள் பிரியும். இது ஜன்னாவுக்கு நீங்க கொடுக்கிற வேலை. நீங்கள் எதை நேசிக்கிறீர்களோ அல்லாஹ் அதை பறித்து எடுத்து கேட்பான். என்னோட இரக்கமான்னு கேட்பான். பறித்தவனோட இரக்கம் என்று சொன்னா உங்க கல்பு சொல்லுது, அவன் ரஹ்மான், அவன் கைவிட மாட்டான். இல்லை என்று பறிச்சிட்டியேன்னு சொன்னா நீங்க வீக் என்று அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், நீங்க இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு ஹைலைட்டை நீங்க பார்த்தா, இங்க வாப்பாவை பறி கொடுத்துட்டார் இப்ராஹிம் நபி. கொஞ்சத்துக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அவருக்கு புள்ளையே இல்லை. இல்லாம கிடைச்ச புள்ள கிடைச்ச உடனே பச்சை உடம்பு ஹாஜரா அம்மா அவங்கள கொண்டு போய் பக்கா பள்ளத்தாக்குல போட்டுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. புகாரில் இந்த செய்தி வருகிறது. பெருமானார் அருமையா சொன்னாங்க, புள்ளைய விட்டுட்டு வர்ற நேரம் ஹாஜரா அம்மா பின்னாடி வந்து இப்ராஹிம் எங்க போறீங்கன்னு கேட்டாங்க. இப்ராஹிம் எங்க போறீங்க? அவர் போறார் அவரோட பாட்டுக்கு. அவர் பதில் சொல்லவில்லை என்றாங்க ரசூலுல்லாஹ். இப்ராஹிமுக்கு திரும்பி பார்க்க இயலாது. ஏனென்றா இவ்வளவு காலமா இல்லாத புள்ள, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா இல்லாத ஒரு புள்ள கிடைச்சிச்சுன்னு வைங்க, நாலஞ்சு பத்து புள்ள இருக்கிற வீடு மாதிரி இல்ல. அந்த புள்ளைக்கு தும்மல் வந்தாலே பெரிய காய்ச்சல் மாதிரி நினைப்பாங்க, என்னப்பா புறையேறிட்டுன்னு பார்ப்பாங்க. இருபது வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச புள்ள இப்ராஹிம் நபிக்கு அவ்வளவு காலம் தாழ்த்தி கிடைக்கிற குழந்தை. ஃபர்ஸ்டுக்கு அல்லாஹ் சொல்லி கொஞ்சம் ஊட்டிக்கு போயிட்டு வாங்க, அமேசான் காடுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ரொக்கெட் ஃபிளைட் வேணுமா அனுப்பி வைக்கிறேன், ஃபுல்லா சுத்திட்டு வாங்க, இல்ல பக்கா பள்ளத்தாக்குல விட்டுட்டு வாங்க. அந்த அம்மா பல தடவை வர்றாங்க, இவரால பேச இயலாண்டாங்க ரசூலுல்லாஹ். அவருக்கு பேச இயல, திரும்பினால் அழுதுருவார். ஏனென்றால் தந்த குழந்தையையும் பிள்ளையும் பிள்ளையும் மனைவி பச்சை உடம்பையும் விட்டுட்டு போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் ரஹ்மான், அல்லாஹ் ரஹ்மான். குர்ஆன்ல இது ஒவ்வொன்றையும் அல்லாஹ் ஏன் படிச்சு தர்றான் தெரியுமா? உன் வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை நடந்தா தஹஜ்ஜுல எழுப்பின யா அல்லாஹ் எனக்கு இது நடக்குமான்னு கேட்டா நீங்க புரியவே இல்லைன்னு அர்த்தம். ஜன்னாவுக்கு விலை கொடுக்கணும் பெரியவர்களே. அந்த விலையை இங்கிருந்து அல்லாஹ் எடுக்கிறான் என்கிறான். தியாகத்தை நீங்க எங்கேயோ தேடி போக தேவையில்லை, அது உங்க கதவை தட்டும். தியாகம் பண்ண தயாரான்னு கேட்கிற நேரம் தயார் என்று சொல்லணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அல்லாஹ் அப்படிப்பட்ட வலிமை எனக்கும் உங்களுக்கு தந்து சோதனைகளை குறைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மலைகளுக்கு இடையால் போற செய்தி புகாரில வருகிறது. அப்படியே போன இப்ராஹிம் நபி தந்த மகன் கடைசியா வந்த அம்மா ஹாஜர் அம்மா திரும்ப கேட்கிறாங்க, அல்லாஹ் உமர அல்லாஹ் தான் ஏவினானா இப்ராஹிம், எங்களை இப்படி விட்டுட்டு போக சொல்லி அல்லாஹ் தான் ஏவினானா, விட்டுட்டு உங்க பாட்டுக்கு போறீங்களே. அந்த நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்காம ஆமான்ட்டாங்க. அப்ப அந்த அம்மா சொன்னாங்க, அல்லாஹ் எங்களை பார்த்துக் கொள்வான், போங்கண்டாங்க. கோபத்தோட சொல்லவில்லை. அதுதான் அந்த குடும்பம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஈமானிய குடும்பம். போங்க. அவர் போ.